ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இடியாப்பம் முட்டை கறி தான் செய்ய போகிறேன். அதுக்கு 4 முட்டை எடுத்து வேக வச்சு வச்சுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். இடியாப்பத்துக்கு தண்ணி கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இந்த பக்கம் முட்டை, இந்த பக்கம் தண்ணி. கடையில் வாங்கின அரிசி மாவு தான் எடுத்துருக்கேன். 1/2 கிலோ பாக்கெட் அப்படியே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி கொதிக்கட்டணும். இதில் ஊற்றி நல்லா கலந்து வச்சிடலாம். கொஞ்சம் சூடு ஆறட்டணும். லைட்டாக எண்ணெய் ஊற்றி அப்படியே சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம ஊற்றி கலந்துக்கலாம். இது ஒரு ஒரு மாவுக்கும் ஒரு ஒரு அளவு தேவைப்படும். ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். இல்லை கொஞ்சம் முன்ன பின்ன வரும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்ருங்க. மாவு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இடியாப்பச்சில் போட்டுக்கலாம். இதில் ஃபுல்லாக எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம போட்டு பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இடியாப்ப தட்டில் நம்ம இடியாப்பம் பிழிஞ்சு விட்டுடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். மாவு கொஞ்சம் ஓரளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சால் தான் நமக்கு பிழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். மாவு ரொம்ப டைட்டாக இருந்தால் நம்ம பிழிய கஷ்டமாக இருக்கும். இடியாப்பம் செய்கிறது ரொம்ப ஈஸி தான். ஆனால் எல்லாம் ரேர் தான் இடியாப்பம் செய்கிறது. எல்லாருமே அப்படி தான் நினைக்கிறேன். வாரத்தில் ஒரு நாளாவது கண்டிப்பாக இடியாப்பம் செய்யணும்னு நினைப்போம். ஆனால் செய்யவே முடியாது. பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இடியாப்பம். சாயங்காலம் டியூஷன் போகும்போதே என்ன சாப்பாடுன்னு கேட்டாங்க. உப்புமா செய்யலான்னு இருக்கேன்னு சொன்னேன். தயவுசெய்து உப்புமா தவிர மீதி என்ன வேணாலும் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயாச்சு. அதனால் சரி பசங்களுக்கு பிடிச்ச இடியாப்பமே செய்யலான்ட்டு கஷ்டப்பட்டு இடியாப்பம் செய்கிறேன்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் இடியாப்பம். அதனால் டேஸ்ட்டாகவும் இருக்கும். வடகறி வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். எங்கள் அம்மா எப்போவுமே வடகறி வாங்கி தருவாங்க. எப்போவுமே வாங்கும்போது வடகறி வாங்கி தருவாங்க. இப்போல்லாம் எங்கள் அம்மாவே சூப்பராக செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு அம்மா செய்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
நல்லா பூ மாதிரி இடியாப்பம் நல்லா பிழிஞ்சாச்சு. அது மேலே கொஞ்சம் தேங்காய் வச்சு அவிக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். அப்படியே தூக்கி அவிச்சிட வேண்டியதான். ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இடியாப்பம் நல்லா வெந்துருச்சு. இடியாப்பம் நல்லா குண்டு குண்டா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா இருக்குல்ல பார்க்கவே, நல்லா குண்டு குண்டா சூப்பராக இருக்கு பாருங்கள். இஞ்சி பூண்டு, 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை, 2 தக்காளி, 2 வெங்காயம் இதெல்லாம் நறுக்கி வச்சுக்கலாம். தக்காளி வெங்காயம் நறுக்கியாச்சு. தேங்காயை உடச்சி நம்ம மிக்சியில் போட்டு துருவி எடுத்துக்கலாம். ஏன்னா தேங்காய் துருவுற ஆள் இல்லை. என்னோடய அஞ்சரை பெட்டிகிட்ட என்னென்ன வச்சுருக்கேன்னு பாருங்கள். இந்த மாதிரி மசாலா ஐட்டம்லாம் வச்சுருக்கேன். இதில் கடுகு, சீரகம் இந்த மாதிரி ரெண்டுமே வச்சுருக்கேன். தேங்காய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கசகசா, கொஞ்சம் சோம்பு. என்ன மசாலா இருக்கோ எல்லாத்துலேயும் ஒரு அரை அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் வந்து மட்டன் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கொஞ்சோண்டு கரம் மசாலா தூள் ஒரு அரை ஸ்பூன், கொஞ்சமாக தனி மிளகாய் தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
மஞ்சத்தூள். எண்ணெயெல்லாம் சேர்க்காம வறுக்கிறேன், அதனால் டக்குன்னு தீஞ்சிரும். அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சு அப்படியே டக்குன்னு வறுத்துட்டே இருங்க. கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. இந்த அளவு வறுத்தா போதும். இந்த தேங்காயில் உள்ள ஈரம் போனால் போதும், ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சூடாற வச்சு தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். மண் சட்டி வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சம் பட்டை லவங்கம்லாம் ஒன்று ஒன்று சேர்த்துக்கலாம். வறுக்கும் போதே சேர்த்து கூட நம்ம வறுக்கலாம். அது மாதிரி வறுக்கும்போது ரொம்ப ஹெவியாக வாசனை வந்த மாதிரி இருக்கா, அதனால் சின்ன பீஸாக நம்ம சேர்த்துக்கலாம். காஞ்சிருச்சு. இந்த பட்டை லவங்கம் சின்ன சின்ன பீஸ் தான் சேர்த்துருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் பொரியட்டும். கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு இடித்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கின பிறகு தக்காளி சேர்த்துக்கலாம். இவ்வளோ சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா வதங்கட்டும். இப்போ ஓரளவுக்கு நல்லாவே வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ அரைச்ச பேஸ்ட்டை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதில் கலந்து ஊற்றிடலாம். நிறைய கொத்தமல்லி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நம்ம முட்டையை இந்த மாதிரி கீரல் போட்டு சேர்க்குறேன். ஆனால் 2-3 சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்தா நல்லாயிருக்கும். என் பசங்க ஒரு நேரம் சாப்பிடுவாங்க முட்டை, ஒரு நேரம் வேணான்னு பெரியவ, அதனால் நான் முழுசாகவே சேர்த்துக்கிறேன். முட்டை கறி பாருங்கள், செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த அளவில் இருந்தால் போதும். நம்ம மண் சட்டி ஆஃப் பண்ணி ஒரு 5 நிமிஷம் எப்படியும் கொதிக்கும், அதனால கொஞ்சம் திக்காகும். அதனால் இப்போயே நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இடியாப்பத்தில் ஊற்றி பசைஞ்சு சாப்பிட்றதுக்கு செம்மையாக ரெடி, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கிரேவி ஊற்றிக்கலாம். சாப்பிட வேண்டியதுதான். எப்படி இருக்கு? நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.